தமிழ் இனிது நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் நண்பர்களோட கடலுக்கு போன ஒரு அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நிச்சயமாக ஒரு ரெண்டு நண்பர்கள் உதவி புரிஞ்சாங்க. அவங்க இல்லாமல் வந்து இது சாத்தியமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. திடீர்னு ஒரு நாள் நாங்கள் எல்லாருமே தயாராகிட்டு உடனே கிளம்பி போனோம். கையில் சாப்பாடெல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஆனாலும் நண்பர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, கடல் பயணம் ரொம்ப ஆபத்தானது, கடல் எப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது, நிறைய முறை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் முதல் முறை நாங்கள் கடல் பயணம் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒவ்வாமை ஏற்பட்டு வயிற்றில் வந்து வாந்தி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். உண்மையிலே வந்து கடல் பயணம்ன்றது வந்து ரொம்ப ஒரு த்ரில்லான அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். கடல் எந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் போன நேரம் வந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அலைகள்லாம் இல்லாமல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கரை பகுதியிலேருந்து ஒரு கிலோமீட்ரு தள்ளி தான் நாங்கள் பயணித்தோம். உண்மையிலேயே நம்ம சுற்றி கடல், அதுக்கு நடுவில் நாம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எது சொல்கிறது, அது வார்த்தைகள் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு ஆபத்துனா கூட தப்பிச்சு போகணுன்னா நிச்சயமாக நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். எவ்வளோ தான் நீச்சல் தெரிஞ்சிருந்தாலும் அந்த கடக்கின்ற தூரத்திற்கான அந்த எனர்ஜி நம்மளுக்கு நிச்சயமாக இருந்திருக்கணும் இல்லையா? உண்மையிலே வந்து இந்த உலகத்தை பலர் வந்து சுற்றி பார்த்த ஒரு இதுன்னு பார்த்தோன்னா கடல் பயணம் தான் சொல்லணும். இந்த உலகமே உருண்டை அப்படின்னு சொன்ன கொலம்பஸ் கூட இந்த கடல் பயணத்தை தான் மேற்கொண்டார். இந்தியாவை முதல் முதல் வந்தடைந்த வாஸ்கோ டகாமாவும் இந்த கடல் பயணம் வழியாக தான் இந்தியாவை வந்து வந்தடைஞ்சார். அவங்க எவ்வளோ பெரிய சவால்கள், அந்த புயல், நீர் சுழற்சி இதெல்லாம் கடந்து எவ்வளோ தூரம் வந்திருப்பாங்க அப்படின்றத வந்து நிச்சயமாக எங்களால் அன்றைக்கி உணர முடிஞ்சது. எடுத்துகிட்டு போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு ஒரு மகிழ்ச்சியாக அங்கே கொஞ்சம் நேரம் பேசி இருந்துட்டு திரும்ப நாங்கள் கரை பகுதிக்கு வந்துட்டோம். ஆனாலும் கடலை நம்ம கரையிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது, இப்படி வார்த்தைகளே இல்லை. ஆனால் அந்த கடல் பயணத்தில் அந்த கடலில் வாழ்வாதாரமாக இருக்க மீன் பிடிக்கிற தொழில் செய்யக்கூடிய மீனவர்களுடைய வாழ்க்கை எவ்வளோ பெரிய சவாலானது அப்படின்றத போடலாம். நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம் ஒரு பாடல், கடல் மேல் பிறக்க வைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் படகோட்டி படத்தில். அதில் வர்ற வரிகள் கூட, கடல் நீர் வரி வழி பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ, தனியாக வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருவர் யாரும். இந்த மாதிரியான பாடல் வரிகளை நம்ம கேட்குறதோடு இல்லாமல் அந்த படகுல போகும்பொழுது தான் வந்து அந்த அனுபவத்தை பெற முடிஞ்சுது. ஏன்னா நம்ம சுற்றி தண்ணி இருந்தால் கூட அந்த தண்ணியை குடிக்க முடியாது. நம்ம சுற்றி தண்ணி இருந்தால் கூட நம்ம போன அந்த படகு வந்து எவ்வளவு கொதிப்பாக இருந்தது அப்படின்றதும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை பணயமாக வைத்து நம்மளுக்கு அந்த மீன் உணவுகளை அவங்க தராங்க. அது தொழிலாக இருந்தால் கூட அது மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம்ன்றதை வந்து எங்களால் உணர முடிஞ்சுது. நீங்களும் கடல் கடல் பயணம் போகணும், அந்த அனுபவத்தை பெறணும்.